ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தோம். அது பர்ஃபெக்டாக இருக்குது, எந்த ஆல்ட்ரேஷனும் கிடையாது. ஸோ சேம் அதே மாதிரி லைட் பஃப் வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இன்னும் கூட வந்து ஈஸியாக இருக்க மாதிரி மெத்தடில் நான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கிளாத்து ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி ப்ளவுஸ்க்கு கட் பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி மடித்து போட்டுட்டு ஏற்ற இறக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு பக்கம் இருக்க மாதிரி ஒரு லைன் போட்டு மடித்து தைக்கிறதுக்கு, ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு 2 லைன் 2 இன்ச்சுக்கு இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது அளவு ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக எந்த சுருக்கம் கிருக்கம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பர்ஃபெக்டாக வைக்கிறதுல தான் இருக்குது நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸோட மார்க்கிங். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக வச்சதுக்கப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் வந்து எதுக்காக வருதுன்னா, இந்த பேக் பீஸில் வந்து நம்ம பேக் சைடு ஹிப்பில் வந்து ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்காக தான் வந்து அந்த சைடில் ஒரு 1/2 இன்ச்சு பக்கம் வருது. ஸோ மிரருக்கு உங்களுக்கு கிட்டேயே காமிக்கிறேன் பாருங்கள். 1/2 இன்ச்சு இந்த கிராஸ் ஏன் வருதுன்னா இந்த டாட்டுக்காக தான் வருது. ஸோ நெக்கு எல்லாமே நம்ம உள்ளே தள்ளி விட்டுறலாம். இப்போ நெக்கு வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் வந்து ப்ளவுஸ்லேருந்தே வரைவோம். இப்போ அப்படி வரையாமல் நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வரைய போகிறோம். ரெடி அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கிறேன். மேலே தான் போடுவாங்க, பட் நான் கீழே தான் மார்க் பண்ணுவேன். கரெக்டாகவே இருக்கும், ரொம்ப மேஜர் டிஃப்ரெண்ட்லாம் வராது, கரெக்டாகவே இருக்கும். இப்போது நெக்கில் வந்து 1/4 இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி, 1/4 இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி, மேலே 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கையை வந்து இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் ஸ்லீவை வந்து இந்த மாதிரி இழுங்க. இப்போ எதுவுமே பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டான அளவு வராது. ஸோ கையை அந்த மாதிரி ஒரு புஷ் பண்ணிவிட்டு ஸ்லீவை இந்த மாதிரி இழுத்துட்டு ஹிப்பு கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே. இப்போ 4 மார்க்கிங், ஆம்கோல், ஹிப்பு, நெக்கு, ஷோல்டர், அவ்வளோதான். 4 மார்க்கிங்கும் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். நான் ஒரு எல்லோ கலர் சாக் பீஸில் வரைஞ்சி காமிக்கிறேன். ஒயிட் கலர் சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். என்ன தான் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் கண்டிப்பாக பாக்ஸ் போடாமல் நம்ம பண்ணவே கூடாது. இப்போ அந்த ப்ளவுஸில் அந்த டாட்டு தெரியறதுக்காக, ஐ மீன் சைடு ஜாயினிங் ஆம்கோல் டாட் தெரியறதுக்காக நான் அந்த டாட்டு வச்சுட்டு ஒரு 1.5 இன்ச்சு பக்கம் நான் வச்சு பாக்ஸ் போட்டு எடுத்துட்டேன். இப்போ ஆம்கோல் ஸ்கேல் வச்சு பேக் வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ஸ்கேல் வந்து நம்ம எந்த மாதிரியான டிசைன் வச்சாலும் ஷோல்டரில் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. பாருங்கள், நான் ஷோல்டரில் கார்னரில் கரெக்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். கார்னர் வந்து முடியணும். மற்றபடி கீழே பிரெத்து நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ, ஒரு சில பேர் ஷார்ட்டாக போடுவாங்க, அந்த மாதிரிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஆம்கோலில் வந்து ஆஸ் யூஷுவல் நான் எப்பயும் போல் கை ரேகையை வந்து அந்த டாட்டில் வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்குவேன். இப்போ இன்ச்சு டேப்பை வச்சு ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடித்து எடுத்துட்டு வர டாட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவுலேருந்து வைக்கணும், ஃபுல் அளவில் வைக்கக்கூடாது. இந்த பக்கம் வச்சுட்டு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், கையிலேயே வரைஞ்சி எடுத்துடலாம். பட் உங்களுக்கு ஆம்கோல் ஸ்கேல் வந்து இதில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நான் சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள், உங்கள் பக்கமாகவே நான் திருப்புறேன் கிளாத்தை. ஆம்கோல் ஸ்கேல் வந்து இந்த மாதிரி இந்த கோட்டில் இந்த ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி, அந்த கோட்டில் அந்த ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு 50 ரூபா தான் இருக்கும் இந்த ஆம்கோல் ஸ்கேல். நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நெக்குக்கு ஆம்கோல் வரைகிறதுக்கு தென் நிறையா யூசேஜ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டைலரிங் பழகுறீங்கன்னா ஒரு ஆம்கோல் ஸ்கேல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிளாத்தை வந்து நகர்த்துறேன். ஏன்னா இது பியூர் காட்டனு. ஸோ எனக்கு பழக்கமானதுனால நான் கிளாத்தை நகர்த்துறேன். பட் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது கையை இந்த மாதிரி வச்சு கிளாத்தை புஷ் பண்ணிட்டு தான் நீங்கள் நகர்த்தணும். ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். பூனம் சாரிலெல்லாம் நீங்கள் கிளாத்தை நகர்த்தவே கூடாது, நீங்கள் தான் அதுக்கேற்ற மாதிரி வளையணும். ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கணும், நம்ம தெரிஞ்சோ வச்சுக்கணும். ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் என்னமா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா எல்லோரும் வீடியோ போடுறீங்களே அப்படின்ற மாதிரிலாம் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. நான் சொல்கிறது வந்து டைலரிங் கற்றுக்காதவங்கள சொல்கிறேன். ரொம்ப பெரிய விஷயங்க. அநியாயத்துக்கு வந்து எப்படி சொல்கிறது, பயங்கர பொறுமை இருக்கணும். எனக்கெலாம் வந்து பொறுமையே இல்லை நான் கற்றுக்க ஆரம்பிக்கும் போதெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு பொறுமை இருந்தால் மட்டும்தான் கடைசியில் ஒரு டைலராக நிற்க முடியும். பொறுமை இல்லைன்னா கண்டிப்பாக நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய வேலைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து வேலை செஞ்சதில் கம்பேர் பண்ணும்போது டைலரிங் ரொம்ப பெரிய கஷ்டம். என்ன ஒன்று வீட்டில் நம்ம பசங்களோடு இருந்து செய்யலாம். பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ஆஸ் யூஷுவல் நான் ஏற்ற இறக்கத்தை கட் பண்ணிவிட்டேன். ஒரு 1.5 இன்ச்சுக்கு மடிப்புக்கு வச்சுட்டேன். கொக்கி பக்கம் வர ஸ்லீவை வந்து வச்சுட்டு கரெக்டாக இந்த ஆம்கோலில் வந்து கீழேருந்து அந்த தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேலே ரெடி அளவு மார்க் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ 2 ரேகை இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவு எடுத்துக்க வேண்டியது தான். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆம்கோல் ஸ்கேலு அப்படின்ற மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நெக்குக்கு தென் ஆம்கோல் வளைவுக்கு அதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டா போதும். இப்போ பஃப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு ஹைட்டு, 3 இன்ச்சு பிரெத்து. வேணால் அளந்தே காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு ஹைட்டு, 3 இன்ச்சு பிரெத்து. லைட்டாக ஒரு 4 சுருக்கம் வந்தாலே போதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து கிளாத்தே பத்தலை, இருந்தாலும் வந்து கேட்குறாங்களேன்ட்டு நான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது, கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு விஷயம் வந்து கொஞ்சம் பஃபியாக இருக்கவங்க வந்து பஃப் ஸ்லீவ் போடும்போது என்ன ஆகும்னா, அந்த ஸ்லீவ் கிட்ட, அதாவது இந்த கையெல்லாம் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கிறதெல்லாம் தெரியாது. அதுக்காகவே கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க பஃப் ஸ்லீவ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இப்போது பேக் பீஸ் வந்து நம்ம அடையாளப்படுத்தி ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சைஸு பெருசாக இருக்கிறவங்களுக்கு கட் பண்ணும்போது முக்கியமாக யோசிக்கணும் ஒரு சில விஷயங்கள்லாம். ப்ளவுஸ் பீட்டை இந்த மாதிரி போடலாமா, க்ராஸில் போடலாமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போடும்போது பட்டி வந்து உங்களுக்கு சின்னதாக வரும். பட் இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே பட்டி கிளாத் வந்து பெருசாக வரும். பட் கிராஸ் பீஸோ இல்லை வந்து நீங்கள் ஸ்லீவில் ஜாயின் பண்ணுற கிளாத்தோ இல்லை ஐப்பட்டி உக் பட்டி இது எல்லாத்துக்குமே நீங்கள் யோசித்து யோசித்து கட் பண்ண வேண்டியதாக வரும். ஸோ நீங்கள் அப்படிலாம் பண்ணக்கூடாது. இப்போ நான் எப்படி போடுறேன் பாருங்கள். ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்லீவ் கட் பண்ணேன், ஆப்போசிட் சைடில் பேக் கட் பண்ணேன். இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள் பக்கமே நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் கிளாத்தை. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஸ்லீவு கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து கரெக்டாக கிளாத்தை இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள். இப்படி நீங்கள் வச்சிங்கன்னா பட்டி வந்து குட்டியாக வரும். பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு அடையாளத்துக்காக தான் அது நம்ம வச்சுருக்கமே வழியாக அது நம்ம பட்டியாக கன்வெர்ட் பண்ண போகிறது கிடையாது. எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம ஜாயின் பண்ண தானே போகிறோம். ஸோ அடையாளப்படுத்துறதுக்கு அது போதுமானது. நம்ம ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் எப்போவும் நம்ம வந்து பேக் பீஸ்லேருந்து ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிக்கிற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துட்டு நெக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு பக்கம் மார்க் பண்ணி எடுத்துட்டு ஆம்கோலுக்கு வந்து பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி நெக்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே இந்த கோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பேக் பீஸில் ஆஸ் யூஷுவல் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஐப்பட்டி கொக்கி பட்டிக்கு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு இந்த பக்கம் விடணும். பட் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா இதில் கிளாத்து கொஞ்சம் கூட இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சுகராக இருக்குது. ஸோ பரவாயில்ல, இந்த ஒரு சில ப்ளவுஸில் நம்மளால் தவிர்க்க முடியாத டைமில் இந்த மாதிரி வருதுன்னும் போது நோ ப்ராப்ளம்.
இப்போது அது வந்து விட முடியாத பட்சத்தில் என்ன ஆகும்னா, பேக் பீஸை விட ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து சைடில் கொஞ்சம் சின்னதாக வரும். ஸோ ஆப்ஷன் இல்லாததுனால நான் அந்த மார்க்கிங் பண்ணலை. இப்போது ஐப்பட்டி பக்கமாக நெக்கை வச்சுட்டு நான் அதோடைய நெக்கோட லென்த்து மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அழகாக ஒரு ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் இன்ச்சி டேப்பில் கூட நெக்கு எந்த அளவுக்கு வருது அப்படின்றத மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சுகுராக வந்திருக்கு பாருங்கள். அப்போ கூட நான் வந்து மேலே இருக்க நெக்கு ஷோல்டரை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணல. பேக் பீஸோ ஃப்ரண்ட்டு பீஸோட ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எப்போவுமே நான் சொல்லித்தர மெத்தடை விட இது செகண்ட் மெத்தட் நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு டைமாக நம்ம சேனலில் செகண்ட் மெத்தட் ஃப்ரண்ட்டு டைப் நான் சொல்லித்தரேன். இந்த டைப் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டைப்பு ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு ஓகேவா, இல்லை ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்லித்தர மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட்டு தான் வந்து நான் என்னென்ன வீடியோ போடணும், எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது எனக்கு தெரியும். ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது ஆஸ் யூஷுவல் நம்ம லைனிங், அதாவது அளவு ப்ளவுஸில் எவ்வளோ லென்த்து மெயின் டாட் வந்திருக்குன்றதை அளந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்ததில் 13.5 இன்ச்சு வந்தது. அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் இதுதான். இப்போது எப்பயும் போல் நம்ம ஒரு நடுவில் ஒரு கோடு போடுவோம்ல, அது எதுக்காகனா அளவுகள் தெரியறதுக்காக. மேலே வந்து ஷோல்டர்லேருந்து பாதி எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போடுவோம். அந்த மாதிரி நான் இப்போ மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஆம்கோல் பக்கம் வந்து 1/2 இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். ஏன்னா ஆம்கோலையும் நம்ம ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தேவைப்படும்ல. ஸோ 1/2 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் வச்சு பட்டி எங்கே வருதோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே. செகண்ட் மெத்தட் இது புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மேலே ஹைட்லேருந்து 13.5 வந்தது, 14 மார்க் பண்ணேன். சைடில் வந்து ஹிப்பாண்டியும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ கொக்கி பக்கம் வந்துடலாம். கொக்கி பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு கூட மாறாமல் நம்ம மார்க்கிங் பண்ணணும். எனக்கு 3.5 இன்ச்சஸ் வந்தது. நான் வந்து 3.5 இன்ச்சஸ் 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். அது எதுக்குன்றதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு மார்க்கிங் வந்து நம்ம நடுவில் ஒரு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்கு ஒரு ஃபஸ்ட்டு மார்க்கிங் 1/4 இன்ச்சும், செகண்டு மார்க்கிங் வந்து பட்டியையும் ஃப்ரண்ட்டு பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4 இன்ச்சு. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அந்த 2 பாயிண்ட்டு ஏன் நான் மார்க் பண்ணேன்னா கண்டிப்பாக டைட் கொடுக்கும். தண்ணியில் நம்ம கிளாத்தை போட்டு எடுக்கும் போது டைட் கொடுக்கும். ஸோ டைட் கொடுக்கும் போது இந்த 2 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விடும், 2 பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா விடும் போது ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு வந்து ஃபிட்னஸாக வந்துடும். ஏன்னா இது பியூர் காட்டன், அதுக்காக நான் 2 பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தேன்.
ஸோ இந்த டாட்டையும் சைடு ஹிப்பு ஜாயிண்ட் டாட்டையும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, புரியுதா, இல்லை பழைய மெத்தடு தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆம்கோல் வந்து உள் வளைவு எடுக்கணும். பாருங்கள், நடுவில் ஒரு டாட் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு வளைவு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் கட் பண்ணும்போது எவ்வளோ ஷார்ப்பாக எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணுச்சு பாருங்கள். அதுதான் விஷயம். பழக பழக தானாக வந்துடும், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தயவு செஞ்சு எல்லா டைலர்ஸ் பிகினர்ஸ்க்கு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, டைலரிங்கில் நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நீங்கள் செஞ்சு ஆகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பின் வாங்காதீங்க. ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம், பின் வாங்காதீங்க. கஷ்டப்படாமல் நம்மளுக்கு எந்த ஒரு பொக்கிஷமும் கையில் கிடைக்காது.
நான் பொக்கிஷன் சொன்னது நம்மளுடைய கைத்தொழிலை தான் சொல்கிறேன். இப்போ வந்து மெயின் டாட் வந்து நம்ம கொக்கி பக்கம் ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஒரு 2.5 இன்ச்சு இருக்க மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? 2.5 இன்ச்சு இல்லை 2.75 3 வரைக்கும் கூட வைக்கலாம். இப்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 5.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். பட் இது வந்து ஒரு 40 இன்ச்சஸ் ப்ளவுஸுன்றதுனால நான் வந்து ஒரு 6 இன்ச்சு பக்கம் வைக்கிறேன். லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச்சஸ் வைக்கிறேன். இப்போது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு 2 இன்ச்சஸ் வர மாதிரி எல்லா 3 முக்கோணமாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த முக்கோணம் வந்து கரெக்டாக 2 2.5 2 இப்படி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது 2.5 இருக்குது, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 2, இந்த பக்கம் 2 இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போது மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மெயின் டாட்டை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு 1லேருந்து 1.25 இன்ச்சு வர மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஆம்கோல் பக்கம் அப்படியே மடித்து நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப ரியலி சாரி சொல்கிறேன், என்னால் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. குழந்தைங்க வந்து சவுண்டு ஓவராக இருக்குது. நான் வந்து ஒரு ஃப்ரீ ஆப்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நாய்ஸ் ஓவருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன சவுண்டு வருது, நாய்ஸ் வந்து எடுத்துடுது. பட் டிவி சவுண்டு எல்லாமே நாய்ஸ் என்னால் எடுக்கவே முடியல. அது எப்படி கட் பண்ணணும்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால் என்னால் அது பண்ண முடியல. நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அதை கற்றுக்கிட்டு நாய்ஸ் எல்லாமே எடுத்து ரெகுலராக ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வீக்லலாம் வந்து கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். இப்போது நம்ம பட்டி வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு கீழே ஆஸ் யூஷுவல் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லித்தர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அர்க்கத் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணுறது எதுக்காக பார்த்திங்கன்னா, பாருங்கள், இந்த லெஃப்ட்டு ரைட்டு ஷேப்பு இந்த மாதிரி நம்ம வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு பிகினர்ஸாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. இந்த ஷேப்பை சைடு ஜாயின் பக்கம் மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவீங்க. அதுக்காக தான் இந்த மார்க்கிங் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மார்க்கிங்கு. ஸ்டிச் பண்ண பழகும் போதே நம்ம பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் வெக்ஸ் ஆகிடுவீங்க. அதனால தான் சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன்.
இப்போ பார்த்திங்கன்னா மீந்த கிளாத்து, இப்போ இந்த ப்ளவுஸில் ஸ்லீவு, பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி எல்லாமே வந்து நம்ம எடுத்துட்டோம். இதில் மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இந்த கிளாத்தில் வந்து கிராஸ் பீஸ் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு ஸ்கேலு, சாரி 1.25 இன்ச்சு இருக்கும் அந்த அளவுக்கு ஸ்கேல். இது சின்ன ஸ்கேலில் மார்க் பண்ண முடியாது. அதாவது கட்டை ஸ்கேல் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது அப்படியே அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்கேல் அளவே போதுமானது கிராஸ் பீஸ் கொடுத்துக்கிறதுக்கு. நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 40 இன்ச்சஸ் ப்ளவுஸ் கூட லைட் பஃபோட கிளாத்து வேஸ்ட் ஆகாமல், கிளாத்து பத்தாமல் போகாமல் நம்மளால் ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக எடுக்க முடியுங்க. கொஞ்சம் யோசிக்கணும். கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மீதி இருக்க கிளாத்தை வந்து ப்ளவுஸோட சைடு ஜாயிண்ட்டு கிளாத் தேவைப்படும். ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த குட்டி குட்டி பீஸுங்க எல்லாமே ஜாயின் பண்ணி தான் போட வேண்டியது வரும். இதுவே ஒரு 36, 38 வரைக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். 40 மேலே போச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 1.25 மீட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த பிட்டு நெக் பீஸ்லேருந்து நம்ம எடுத்தது. இதை ஐப்பட்டி ஊப்பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கு யூஸ் எடுத்தாச்சு. மீந்த கிளாத்து பார்த்திங்கன்னா இந்த 4 பீஸ் தான் நம்மளுக்கு மீந்திருக்கு. இந்த 4 பீஸை தான் வந்து நம்ம ஸ்லீவில் வந்து சைடில் ஜாயின் பண்ண போகிறோம். எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ ஸ்லீவ் இப்படி இருக்குல்ல, ஸோ எக்ஸஸாக இருக்க கிளாத்தை வந்து எடுத்துருங்க. இந்த மாதிரி சைடில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டிசைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணும்னு நினைக்காதீங்க. சைடு ஜாயினிங்கில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மீந்த கிளாத்து இது தான். ஸோ மீதி இருக்க கிளாத்து இது. ஸோ கட் பண்ணிவிட்டு மீதி பேலன்ஸை கீழே ஜாயின் பண்ணணும். உங்களுக்கு எந்த மாதிரி சொன்னால் புரியும் அப்படின்றத யோசித்து யோசித்து நானும் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்றதை எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு ஒரு லைக்காவது பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.